ஓஷோவின் கூற்றுப்படி சாதாரண மனித வாழ்க்கை ஆழ்ந்த அறிவில்லா நிலையாகும். இது பழக்கங்கள், சமூக பழக்க வழக்கங்கள் மற்றும் மனதின் ஓயாத பேச்சு ஆகியவற்றால் இயக்கப்படுகிறது. எனவே உணர்வில் விழிப்படைவது என்பது ஒரு தத்துவ ஆடம்பரம் அல்ல, மாறாக வாழ்க்கையின் ஒரே நோக்கம். ஒரு எதிர்வினை மற்றும் அகங்காரத்தால் இயக்கப்படும் வாழ்க்கையிலிருந்து இயல்பான மற்றும் தன்னிச்சையான தற்போதைய தன்மையை கொண்ட வாழ்க்கையாக மாற்றமடைவதாகும். இந்த நிலையையே ஓஷோ புத்தரின் நிலை என்று அழைத்தார். ஓஷோ மனதுக்கும் உணர்வுக்கும் இடையே தெளிவான வித்தியாசத்தை காட்டினார். அவர் கூற்றுப்படி மனதென்பது ஒரு நினைவகம். கடந்த கால அனுபவங்கள் மற்றும் பிறரிடமிருந்து பெற்ற அறிவு ஆகியவற்றை சேமித்து வைக்கும் ஒரு சிக்கலான உயிரி கணினி மட்டுமே. இது பகுப்பாய்வு, இரட்டைத்தன்மை மற்றும் தீர்ப்பு மூலம் செயல்படுகிறது. மறுபுறம் உணர்வு என்பது மனதின் பின்னால் இருக்கும் மௌனமான தேர்வில்லாத சாட்சியாகும். எனவே விழிப்படையும் பயணம் என்பது மனதின் உள்ளடக்கங்களில் இருந்து தன்னை அடையாளப்படுத்திக் கொள்வதை விழிப்புணர்வின் தூய இடத்திற்கு மாற்றும் செயல்முறையாகும். விழிப்படைவதற்கான ஓஷோவின் அணுகுமுறை கிழக்கும் மற்றும் மேற்கைய ஆன்மீக பாரம்பரியங்களை இணைத்த ஒரு தனித்தன்மையான அணுகுமுறையாகும். இது தியானத்தை மையமாக கொண்டது. நவீன மனிதர்கள் பெரும்பாலும் மிகவும் அடக்கப்பட்டு மன அழுத்தத்திலும் கிளர்ச்சியிலும் இருப்பதால் வெறுமனே அமர்ந்து மௌனமாக இருப்பது கடினம் என்பதை அவர் உணர்ந்தார். எனவே செயலில் தியானங்கள் என பல புதிய முறைகளை உருவாக்கினார். எடுத்துக்காட்டாக டைனமிக் மெடிடேஷன் மற்றும் குண்டலினி தியானம். இந்த நுட்பங்கள் தீவிர உடல் செயல்பாடு, உணர்ச்சி வெளிப்பாடு மற்றும் மன அழுத்த வெளியீடு ஆகியவற்றை பயன்படுத்தி உடல் மற்றும் மனதை அழுத்தும் சக்தியிலிருந்து விடுவிக்கின்றன. இது அந்த நபரை பின்னர் வரும் அமைதி மற்றும் சாட்சியாதார நிலைகளில் எளிதாக நுழைய அனுமதிக்கிறது. விழிப்படைந்த உணர்வின் நிலை மூன்று முக்கிய குணங்களால் வகைப்படுத்தப்படுகிறது. விழிப்புணர்வு, தேர்வில்லாத தன்மை மற்றும் முழுமை. விழிப்புணர்வு என்பது தற்போதைய தருணத்தில் எந்த தீர்ப்பு அல்லது கருத்தியல் படுத்தலும் இல்லாமல் வாழ்வது. தேர்வில்லாத தன்மை என்பது மனதின் வழக்கமான எதிர்ப்பு அல்லது விருப்பம் இல்லாமல் உண்மையை அப்படியே ஏற்றுக்கொள்வது. முழுமை என்பது ஒவ்வொரு செயலிலும் முழுக்க முழுக்க எந்த விகிதம் இல்லாமல் முழு மனதோடு ஈடுபடுவது. இந்த மூன்று குணங்களும் ஒன்று சேரும் போது ஒருவர் சச்சிதானந்தத்தின் தூய நிலையை அனுபவிக்கிறார். முக்கியமாக விழிப்படைதல் என்பது படிப்படியாக நற்பண்புகளை சேர்ப்பது அல்ல, மாறாக ஒரு திடீர் குவாண்டம் பாய்ச்சல் போன்ற தாவல் என்று ஓஷோ நம்பினார். இதற்கான தயாரிப்பு முறைகள் தியானம், மன அழுத்த வெளியீடு இந்த இறுதி மாற்றத்திற்கு தேவையான தயார் நிலையை மட்டுமே உருவாக்குகின்றன. விழிப்படைந்த நபர் ஒரு தனி அகங்காரமாக இருப்பதை நிறுத்தி பிரபஞ்ச இருப்புடன் இணைகிறார். ஒரு நிலையான அடையாளமாக வாழாமல் விழிப்புணர்வின் ஒரு நிலையான ஓட்டமாக வாழ்கிறார். ஓஷோவின் பார்வையில் இந்த விழிப்படைவதே மனிதனின் உன்னதமான ஆற்றலாகும். இது இந்த வாழ்க்கையிலேயே இறுதி சுதந்திரத்திற்கும் பேரின்பத்திற்கும் வழிவகுக்கிறது.